captain vijayakanth இவரை ஒரு நடிகராகவோ இல்லை அரசியல்வாதியோ மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. மக்களும் அவரை அப்படி பார்க்கல. ஒரு நல்ல மனிதன், நேர்மையான மனிதன், ஒரு மா மன்னன் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நம்ம captain vijayakanth மக்கள் பார்த்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்கள் செல்வாக்கு இருந்ததால தான் அவர் இறந்தப்போ அரசே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மரியாதை செஞ்சுது. எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அப்படி ஒரு மரியாதை captain vijayakanthுக்கு நடந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மா மனிதனோட இறுதி ஊர்வலத்தில் நம்ம நடிகர்கள் யாருமே பெருசாக கலந்துக்கல. அது மிகுந்த சர்ச்சையாச்சு. இன்னும் சொல்லப்போனால் மக்கள் எல்லாம் அவங்கள காரி காரி துப்புனாங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு என்ன விஷயம், எல்லாரும் புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு ஃபாரினில் இருக்கீங்க, ஃபோனில் காரில் போயிட்டே வந்து ஆறுதல் சொல்கிறீங்க, வருத்தம் தெரிவிக்கிறீங்க, ஒருத்தர் கண்ணீர் மழுக்க அப்படி நடிப்பு தாங்கவே முடியல, அப்படி பச்சையாக தெரியுது நடிக்கிறாருன்னு அப்படிலாம் வந்து வீடியோ போட்டு தங்களோட வருத்தத்தை வந்து போலியாக பதிவு செஞ்சாங்க. ஸோ இப்படி வந்து அவங்க மேலே மக்கள் வந்து பயங்கர கோபத்தில் இருந்தாங்க. ஆனால் அந்த நடிகர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. என்ன அப்படின்னா நம்ம captain vijayakanthோட அந்த நினைவேந்தல். ஸோ நினைவேந்தலுக்காச்சு அவங்க வந்திருந்து தங்களோட வருத்தத்தையும் அஞ்சலியும் செலுத்திருக்கலாம். ஆனால் அதையும் அவங்க பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் இறுதி ஊர்வலம் வந்து நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏப்பா வராதவங்களை விட்டுறலாம், அவங்க ஃபாரினில் இருக்காங்க, ஏதோ காரணம் சொல்கிறாங்க, ஆனால் இங்கே இருக்கிற நடிகர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து இறுதி ஊர்வலம் பண்ணி அவருக்கு வந்து சிறப்பு செய்யலாம். உதாரணத்துக்கு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்த போது பார்த்தீங்கன்னா நம்ம captain vijayakanth அப்படி தான் பண்ணாங்க. ஸோ அவருக்கு வந்து எல்லா நடிகர்களும் முன்னணி நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வந்து இறுதி ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பு செஞ்சாங்க. ஸோ அதுதான் நடக்கலை. சரி, அந்த விஷயமாவது இந்த நினைவேந்தல நடந்திருக்குமா, எல்லா நடிகர்களும் வந்திருந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்தது. அந்த விழாவை பார்க்கறதுக்கு அவ்வளவு கொடுமையாக இருந்துச்சு. அதாவது தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களே ரொம்ப ரொம்ப பரபரப்பாகவும் ரொம்ப வியந்து பார்த்துருக்க வேண்டிய நினைவேந்தல் அது. அந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து கடமைக்கு எல்லாரும் வந்த மாதிரியே ஆயிடுச்சு. ஏன்னா அன்னைக்கு அந்த இறுதி ஊர்வலத்துக்கு அவருடைய இறப்புக்கு வராதவங்க கூட வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா nadigar sangam நடத்துகிற கூட்டம் இது. ஸோ nadigar sangam எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அப்போ மிஸ் பண்ணவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். சரி, அன்னைக்கு வந்தவங்களாச்சும் ரிப்பீட்டாக வருவாங்கன்னு பார்த்தா அதுவும் வரல. பார்த்தீங்கன்னா இந்த நினைவேந்தல் கூட்டத்திலேயே வந்தது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் சங்கத்தில் முன்னணி உறுப்பினராக இருக்கீங்க, அதாவது பொறுப்பில் இருக்கீங்க. யார்? நம்ம vishal, karthi இவங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா captain vijayakanthோட நண்பர்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஆர்கே செல்வமணி மாதிரி, நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மாதிரி அந்த நண்பர்கள் கலந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்தில் இருக்கிற மூத்த உறுப்பினர்கள், கடைக்கோடி உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் மெயினாக யாரெல்லாம் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருக்கணும், முன்னணி நடிகர்கள், முன்னணி ஹீரோக்கள் எல்லாருமே வந்திருக்கணும். ஆனால் பாருங்கள், உலகநாயகன் kamalhaasanஐ தவிர வேற யாருமே வரல. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரல. அவர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்த வந்தார், இறந்தப்போ வந்தார், பெரிய விஷயம். பட் இதில் காரணம் வரல. அவர் வரலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போயே வந்து தன்னுடைய மரியாதை அப்போவே சொல்லிட்டு செஞ்சுட்டு போயிட்டார். ஆனால் பெரிதும் எதிர்பார்த்தது ஃபாரின் இருந்தார் நம்ம சூர்யா அவர்கள். ஸோ அப்போ வந்து காரில் போயிட்டு பிஸியாக வந்து என்ன சொல்றது வருத்தம் பதிவு செஞ்சார். அப்புறம் வந்து சமாதிக்கு வந்து கண்ணீர் மல்க கண்ணீர் விட்டு அப்படி கதறி கதறி அழுதார். எனக்கும் அண்ணாவுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு உறவு. அவர் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மட்டன் பீஸ் எடுத்து வாயில் ஊட்டிடுவார். அந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருந்தார். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாசத்தை வந்து அப்படியே பொழிஞ்சு ஊற்றுனார். ஆனால் இன்னைக்கு அந்த நினைவாத கூட்டத்துக்கு சூர்யா அவர்கள் வரலை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னை கடவுளாகவே நினச்சிட்டு இருக்க ஒரு நடிகர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், அஜித் குமார் அவர்கள். ஏகே அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டார். சரி, நல்ல நிகழ்ச்சியாக வர முடியல, கெட்ட ஈவெண்ட்டுக்கு வர மாட்டார். தன்னை தூக்கி விட்டால் தனக்கு வாய்ப்பு கொடுத்தா எஸ்பிபி கூட வரல. ஸோ அவரெல்லாம் என்ன லிஸ்ட்டில் சேர்த்தன்னு தெரியல. சரி, அவரை விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம தனுஷ் அவர்கள். தனுஷ் அவர்களும் பார்த்தீங்கன்னா captain அவர்கள் மறைந்த போது ஃபாரினில் தான் இருந்தார். எந்தவித ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஆனால் அவருடைய குடும்பம், அவருடைய அப்பா எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து மரியாதை செஞ்சாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் தனுஷ் அவர்கள் அதுக்கப்புறம் ஃபாரின் வந்துட்டார். வந்தால் சமாதிக்கு வந்து அவர் அஞ்சலி செலுத்திக்கலாம். சமாதிக்கு வரல. அவர் என்ன பண்ணாருன்னா, captain மில்லர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து வைதேகி காத்திருந்தாள் வர நம்ம captain vijayakanth ஓட பாட்டை பாடி அவர் வந்து ஃபீல் பண்ணாராம். ஆக்சுவலி அது படத்தோட ப்ரொமோஷனுக்கு கூட இப்படி ஒரு கேவலமான விஷயம் பார்க்கணுமான்னு ரசிகர்லாம் சோசியல் மீடியாவில் தனுஷை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. சரி, படம் தான் ரிலீஸ் ஆயிருச்சுல்ல, உங்கள் பஞ்சாயத்து தான் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ நினைவாத கூட்டம் இதுக்காக வந்துக்கலாம்னு பார்த்தா இதுக்கும் ஆப்சண்ட்டு. ஆனால் ஆச்சரியமாக நம்ம சியான் விக்ரம் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா captain இறந்தப்ப வந்து அவர் வரல, இறுதி அஞ்சலி செலுத்த வரல, சமாதிக்கு வரல, வீட்டுக்கும் போகல. பட் இதுக்கு வந்து தன்னுடைய கடமையை செஞ்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் அவர் இறந்த அன்னைக்கு, அதாவது captain இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் சென்னையில் தான் இருந்திருக்காரு. ஆனால் சென்னையிலேருந்துமே அவர் வந்து இறப்புக்கு வரல, சமாதிக்கு போகல. ஏன் அப்படின்னா அப்போ போனால் நூற்றில் ஒருத்தரா, ஆயிரத்தில் ஒருத்தரா, பல்லாயிரத்தில் ஒருத்தரா, லட்சக்கணக்கில் ஒருத்தரா நம்ம போயிருப்போம். பட் அயலான் படம் ரிலீஸுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போய் அவர் வீட்டுக்கு போய் பார்த்து அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னாவும் நம்ம படத்துக்கு மைலேஜ் கிடைக்குமே, ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு சீப்பான எண்ணத்தோட சிவகார்த்திகேயன் நடந்துட்டாரு. ஸோ அப்படிப்பட்டவர் நினைவேந்தலுக்கு வந்து அவருக்கு என்ன பயன் இருக்கும், அதெல்லாம் மனசை வச்சு தான் அவர் வந்திருக்க மாட்டார் அப்படின்னு ரசிகர்களும் சரி, ஏன் திரையுலகை சேர்ந்தவங்களே இப்படி தான் பேசிக்கிறாங்க. சரி, அவங்கள விடுவோம். வந்தவங்களில் அதாவது நடிகர் சங்க பொறுப்புல இருக்கீங்க, என்ன பண்ணிக்கணும், captain vijayakanthுக்குன்னு ஒரு இரங்கற்பாவாச்சு இயற்றிருக்கணுமா இல்லையா? ஒரு இரங்கல் பாடல் அவருக்கு வந்து இருக்கணும், அதையும் பண்ணலை. சரி, பேச்சாச்சு எப்படி பேசினாங்க அப்படின்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மாதிரி ரொம்ப ஜென்யூனாக எல்லாம் பேசிட்டு போனாங்க. உலகநாயகன் kamalhaasan கூட எல்லாம் பேசிட்டு போனாங்க. ஆனால் vishal அவர்கள் பேச வந்தார். அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, அதாவது captain vijayakanth அவர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, தூக்கி விட்டுருக்காரு. ஸோ அது மாதிரி சண்முக பாண்டியனுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து யாரும் புலங்காயுதம் அடையலை. அதுக்கு மாறாக சோசியல் மீடியாவில் போய் பாருங்கள், அந்த வீடியோ இருந்துச்சுன்னா Vishal அவர்களை எப்படியெல்லாம் சரமாரி ரசிகர்கள் திட்டுறாங்க அப்படின்னு. ஏப்பா நீ ஒன்றும் captain vijayakanth அவர்கள் கிடையாது. செந்தூர பாண்டியில vijayakanth வந்து விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கும்போதும் பெரியண்ணா டைமில் வாய்ப்பு சூர்யாவுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா captain அவர்கள் வந்து வேற லெவலில் இருந்தார். மிகப்பெரிய உச்சபட்ச மாஸ் ஹீரோ. ஸோ அவர் வாய்ப்பு கொடுத்தாரு, நடித்தார், அப்போ வந்து ஜெயிச்சாங்க, ஓகே. ஆனால் நீங்கள்லாம் அவ்வளோ ஒர்த்தே கிடையாது. இன்னொன்று, இப்படி ஓப்பனாக சொல்லி உங்களை நீங்களே ஏன் சொரிஞ்சுக்கிறீங்க? ஏன் இதெல்லாம் ஒரு தற்பெருமையை வந்து எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லி விஷாலை கடுமையாக திட்டுறாங்க. உங்களுக்கே கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஹிட்டு கிடச்சிருக்கு, அதுவும் எஸ்ஜே சூர்யா மூலம் கிடைச்ச ஹிட் இருக்குது. நீங்கள் வந்து சண்முக பாண்டியனுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? ஸோ அப்படியே வாய்ப்பு கொடுத்தாலும் சேர்ந்து நடித்தாலும் கூட அதை இப்படியா பகிங்கரமாக மேடல பேசி என்னமோ அந்த குடும்பம் என்னமோ அனாதையாக இருக்க மாதிரியும் அந்த குடும்பத்துக்கு வேறு ஆதரவே இல்லாத மாதிரியும் அவங்கள வந்து நீங்கள் வந்து கேவலம் தான் படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சர மாதிரி திட்டி திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து captain பேரை வைக்கணும் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்க, சமாதியில் வந்து ஒவ்வொருத்தரும் வீராவேசமாக ஆமாம் சார் நடிகர் சங்கத்துக்கு captain பேரை தான் வைக்கணும் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் இப்போ பாருங்க அப்படியே பம்புறாங்க, நாங்கள் பரிசீலனை செய்வோம், நாங்கள் கண்டிப்பாக ஏதாவது பிளாக்குக்காவது அவர் பேரை வைப்போம், இல்லை நாங்கள் அவருக்கு சிலையாவது வைப்போம்னு அந்த டோன் அப்படியே குறைஞ்சிட்டு வருது. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரில. இவங்க லட்சணம் என்ன இருக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி இதெல்லாம் ஓகே, இனிமே nadigar sangam எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நிச்சயமாக மக்கள் எந்த அளவுக்கு நடிகர் சங்கத்து மேலே கடுப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நடிகர்கள் மேலேயே இந்த நூறு வருஷம் தமிழ் சினிமாவில் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அத்தனை ஹீரோக்கள் மேலேயும் வெறுப்பில் இருக்காங்க, வெறுப்பை உமிழ்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சுயநலவாதிங்கப்பா, இவங்க வாய் சவடால் மட்டும்தான், பேச்சு ஒன்று செயல் ஒன்று. ஒரு தன்னை தூக்கி விட்டவர் தன்னை வந்து நடிகர் சங்கத்தையே ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து அவர் இறப்புக்கே வராதவங்க, வந்தாலும் போலியே கண்ணீர் வடித்து நடிச்சவங்க, இவங்கெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அதான் சொல்லுவாங்கள்ல அந்த நடிகர்களாமே கூத்தாடிகள், அவங்க வந்து ஊர் ரெண்டு பட்டம் அவங்க தான் கொண்டாட்டம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன தனமான ஒரு கேரக்டர் தான் அப்படிங்கிறத மக்கள் இப்போ வந்து முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு இவங்களோட லட்சணமும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா nadigar sangam இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ நடிகர் சங்க கட்டணம் கட்டுறதுக்கு பல கோடிகள் தேவை, ஓகேவா? இப்போ எப்படி போவீங்க? ஏன்னா மலேசியா சிங்கப்பூர்னு கலை நிகழ்ச்சி போவீங்களா? கடுப்பில் இருக்காங்க மக்கள். ஏன்னா captain vijayakanth அவர்கள் இதே மாதிரி சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போய் அதுவும் ரஜினி கமல் மாதிரியான உச்ச நட்சத்திரம் எல்லாத்தையும் வர வச்சு அங்கே வந்து நிகழ்ச்சி பண்ணி இப்போ வரைக்கும் அது வந்து ஒரு சரித்திர நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு பாசிட்டிவிட்டி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடத்தி பல கோடிகள் பண்ணி நடிகர் சங்க கடனை அடைச்சி அந்த பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வைப்பு தொகையாகவும் பல கோடிகள் வச்சு போனார். ஸோ அப்படிப்பட்ட nadigar sangam கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வரைக்குமாச்சும் ஒழுங்காக இருந்துச்சுங்க. நம்ம சரத்குமார் ராதாரவி இருந்த கூட ஓகேவா இருந்துச்சு. ஆனால் எப்போ vishal nasser தலைமையில் வந்தாங்களோ அந்த எலெக்ஷன்லாம் பரபரப்பாக இருந்துச்சு, ஜெயிச்சாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே வந்து பதிலே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி தான் இருக்குது இவங்களோட செயல்பாடுகள். இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா captain vijayakanth அவர்கள் அப்போ ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா, ஃபாரின் கூப்பிட்டா மறுக்காமல் எல்லாரும் வந்தாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா captain vijayakanth தட்டி கேட்பார், அதட்டி கேட்பார். அதை யாரும் பெருசாக ஈகோவை எடுத்துக்க மாட்டாங்க, கமல் ரஜினி உள்ளிட்ட. ஏன் அப்படின்னா பேசிக்காகவே captain vijay அவர்கள் நேர்மையானவர். ஸோ அவர் சொன்னால் நேர்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க நடிகர்களோ இல்லை நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கீங்களோ யாராவது ஒருத்தரை அதட்டி கூப்பிட முடியுதா? எப்பா captain vijayakanth நினைவு வச்சுக்கோ, நீங்கள் வந்தே ஆகணும் சாட்டையை சொல்லிட்ட முடியுதா? திருப்பி சட்டையை பிடிப்பாங்க, நீங்கள் யோகியமா அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு தடவை சொல்லணும் அப்படின்னா, அதாவது மலேசியா சிங்கப்பூர் நிகழ்ச்சி மாதிரி கலை நிகழ்ச்சியில் கூப்பிட்டு போய் நம்ம காசு பார்த்து நடிகர் சங்க கடன் அடைப்போம், கட்டடம் கட்டுவோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டம்னு நினைக்கிறேன், இதே ரஜினி கமலை வந்து இந்த nadigar sangam வந்து கூட்டுட்டு போய் மலேசியாவில் கலை நிகழ்ச்சியை நடத்துனாங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லாருமே ரஜினி கமல் வருவாங்க, ஆனால் அந்த கேப்டன்ஷிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நிகழ்ச்சி கரெக்டாக அமையும். அப்படி நடந்தால் தான் மக்கள் ரசிப்பாங்க, அது ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாக அமையும், வசூலும் குவியும். ஸோ இது வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. captain vijayakanth தவிர அதுக்கப்புறம் பண்ணது ஃப்ளாப் ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லா நடிகர்களோட குறிப்பாக ஹீரோக்களோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு, அந்த சாயம் வெளுத்துருச்சு. இனிமே வந்து கலை நிகழ்ச்சின்னு ஃபாரின் போனால் மக்கள்லாம் செம்ம கடுப்பில் இருப்பாங்க. ஸோ அதுக்கும் இனிமே பெரிய அளவில் வாய்ப்பே இல்லை. ஸோ இனிமேல் என்னதான்பா பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நடிகர்கள் குறிப்பாக இந்த ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியா அட்டென்ஷனுக்காகவே இந்த போலியாக வீடியோ போடுறது, நடிக்கிறது, வந்து தங்களை வந்து கடவுளாக ஃபீல் பண்ணிக்கிற சில நடிகர்கள், சில வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்தில் நடிக்க மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடிக்கிறது, ட்ராமா பண்ணுறது, இதெல்லாம் மக்கள் முன்ன மாதிரி கிடையாது. எம்ஜிஆர் சிவாஜி காலம் கிடையாது. நீங்கள் ஒரு வீடியோ ஃபோனில் வந்தால் கூட நீங்கள் நடிக்கிறீங்களா, இல்லை இயல்பாக இருக்கீங்களா, இல்லை நீங்கள் இயல்பாக இருக்க மாதிரி ஒரு வீடியோவை உங்கள் கூட இருக்கவங்களை வந்து ஷூட் பண்ண வச்சீங்களா அப்படிங்கிறத மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருக்காங்க. முதல்ல நீங்கள் எல்லாம் இயல்பாக இருங்க, நாங்கள் படத்தை தான் நடிப்போம், நிஜத்தில் நடிக்க மாட்டோம், பில்டப்லாம் பண்ண மாட்டோம், சீன் போட மாட்டோம், நாங்கள் கடவுளாகவே ஃபீல் பண்ண மாட்டோம், இருங்க. ஸோ முதல்ல மக்களுக்கு ஒரு சில வருடங்களில் உங்கள் மேலே மரியாதை வரும். ஸோ அந்த மரியாதையின் பொருட்டு அதுக்கப்புறம் உங்களோட நடவடிக்கைகள் செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பொருட்டு மற்ற நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே உங்களை வந்து மறுபடியும் ரசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சியோ வேறு எதுவோ அதுக்கப்புறம் உங்களோட பாடு, உங்களோட செயல்பாடு. ஸோ இனிமே இப்படி ஒரு கசப்பான விஷயம் வந்து நடக்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் சரி, captain vijayakanthோட ரசிகர்களும் சரி, ஏன் இந்த பொதுமக்களும் சரி, அவருக்கு நீங்கள் பண்ண துரோகத்தை எந்த ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.